ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் செல்லக்குட்டி பாண்டாவை பாருங்கள், எப்படி அவங்க அண்ணா குளிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. அழகாக உட்காந்துட்டு அப்படியே தடவி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்கள் குளிக்க வச்சா அங்கேயும் இங்கேயும் இந்நேரம் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்க அண்ணா பாருங்கள், ரொம்ப மசாஜ் பண்ணி பண்ணி நல்லா அழகாக குளிக்க வச்சுட்டு இருக்கிறாங்க. கண் தூக்கம் சொக்குது அவங்களுக்கு கண்ணில்.
ஊ பாக்குறாடா நீ வருவின்னு. கௌதம் எடுத்து சுத்து, அவளை சுத்து எடுத்து. எங்க விசிறு விட போறாங்கன்னு நினைக்குவா. ஏய் నువ్వు சக்கரவள்ளியா? துண்டு பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டா நார்ச்சி. பாண்டு பாண்டு தோலிய குடு, தோலிய தே. ஓ குசாரா குசா. ஐயோ.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்திடுங்க.